குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மோடம் போட்டுட்ருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். விடிய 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 மழை. இங்கே சேலத்தில் 2 நாள் நைட்டும் விடிய விடிய மழை. உங்கள் ஊரில் எப்படி மழையான்னு சொல்லுங்கள். இன்றைக்கு வந்து 10/9/2025 புதன்கிழமை, செப்டம்பர் மாதம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 25ஆம் நாள், திருதியை திதி, அதாவது சங்கடகர சதுர்த்தி. மாலை 6:44 வரைக்கும் திருதியை திதி. அதற்கு பிறகு சதுர்தசி திதி. நாளைக்கு பூராமே இருக்குது சதுர்தசி திதி. ஆனால் இன்றைக்கி மாலையிலேயே வந்துடுது சங்கடகர சதுர்த்தி. தியாஜிதம் இன்றைக்கி தான் போட்டிருக்காங்க. பார்த்தசாரதி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளில் நரசிம்மர் மூலவருக்கு அலங்கார திருமஞ்சன சேவை. தேவக்கோட்டை ரங்கநாதர் புறப்பாடு. சூரிய உதயம் 6:04, சிம்ம நாளிகை 1:11. திதி வந்து திருதியை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, சூரியன், புதன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி, ராகு. எதற்கும் தயாராக இருப்பவனை நோக்கினால் வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரை 8 to 9 to 10, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 6:30 டு 7:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் 6 டு 7:30. ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் 10 டு 12, யமகண்டம் 7:30 டு 9. சந்திராசிரமம் பூர நட்சத்திரத்துக்கும் உத்தர நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் சிக்கல், ரிஷபம் உதவி, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் நிம்மதி, கன்னி லாபம், துலாம் சுகம், விருச்சிகம் மேன்மை, தனுசு வெற்றி, மகரம் நற்செயல், கும்பம் ஆக்கம், மீனம் அன்பு. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மேஷம், மேஷம், கடகம். இந்த 2 ராசிக்காரர்களும் கவனமாக இருங்கள். இன்று கவனமாக இருக்க வேண்டும். நாளைய விசேஷங்கள்: கூடி வாழும் இயல்பு இல்லாதவர்களுக்கு சமுதாயம் வாழ்வு சுபமாக இருக்காது. நாளை நாளை மகாகவி கவிஞர் பாரதியார் நினைவு நாள். நாளைக்கு மாலை வரைக்கும் சதுர்தசி திதி இருக்குது. இன்றைக்கி சாயங்காலத்திலிருந்து நாளை மாலை வரை இருக்கிறது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தி திதித்துயம் சுந்தரனார் சித்த ஜெயந்தி. ஆனால் நாளைக்கு தான் மகாபரணின் பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. ஆனால் நாளான்றைக்கு 12ஆம் தேதின்னு தான் எல்லா ஜாம்பவான்களும் சொல்கிறாங்க. நாளான்றைக்கு சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், கபிலா சஷ்டி. ஞாயிற்றுக்கிழமை மகாலட்சுமி விரதம் முடிவு, மத்தியாஷ்டமி, காலாஷ்டமி, சம்புகாஷ்டமி, சட்டமுனி சித்தர் கண்ணன் திருநட்சத்திரம், ஸ்ரீ பாஞ்சராத்திர முனித்ராய வைகானச ஸ்ரீ ஜெயந்தி. வாக்கியப்படி மறாவது நாள், திருக்கணிதப்படி ஞாயிற்றுக்கிழமை, வாக்கியப்படி திங்கட்கிழமை. அதனால் நாம் இப்போ வந்து மகாலய பக்ஷத்தினோட இதில் இருக்கோம். முன்னோர்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து விளக்கேற்றி நாம் வந்து இன்றைக்கு நாம் காகத்திற்கும் பசுவிற்கெல்லாம் உணவு படைத்து கொண்டிருக்கிறோம். திருமியச்சூர் லலிதாம்பிகை நாம் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமியச்சூர் லலிதாம்பிகை பற்றி நான் காலையில் போட்டேன். திருமணம் நடக்க இந்த டிவியில் போட்டிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து திருமியச்சூர் லலிதாம்பிகை தரிசனம் பண்ணிவிட்டு லலிதா சகஸ்ர நாமத்தை நீங்கள் பாராயணம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அங்குச பாசமேந்தி அபயமே வரதம் தாங்கும் பங்கைய கரத்தால் பீதாம்பணி மனையிடையால் பொற்பூன் பைங்கரல நிரம்ப பூண்டால் 16 கலையெழுத்து பொங்கிய ஓரெழுத்தால் புவனேசி பாதம் போற்றி கணபதியே சரணம் கணநாதா ரட்சி கந்தனுக்கு மூத்தோனே கவசத்தை தந்திடுவாய். மங்கள கணபதியை மகிழ்ந்தன கருள்வீரே. பஞ்சமுக கணபதியை மனமாசரு தேசருளி வல்லபை கணபதியை வல்வினை போக்கி. அதாவது புவனேசி கவசத்துக்கு முன்னாடி முருகப்பெருமான் கணபதி பெருமானை வந்து நம்ம வணங்குறோம். மகத்தான உன்னருளை மாறிபோல் ஒளிந்திட்டு பூலோகம் உய்வு பெற புவனேச கவசம் ஈவாய் புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் உய்வு பெற புண்ணியத்தால் உன்னாமம் போட்டுகின்றேன் கேட்டிடமா என் ஹிருதயத்துள்ளிருந்து என் அறிவாகிய நீ சீர்மிகு மாதாவே சீக்கிரமே வந்திடமா பாக்கியம் பல வேண்டி பகர்கின்றேன் கவசத்தை பாலாம்பிகை தாயே பரிவுடனே வந்திடுமா படைப்புக்கும் முன்புள்ள பராசக்தி தாயேக்கே பாலன் இவனையுமே பார்த்து நீ ரட்சிப்பாய். புவனேசி கவசம் அவ்வளவு அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மூவர்கள் போற்றியேத்து முதல்வியே புவனேசி தேவாதி தேவர்களும் தேவி உன்னை வழிபட்டு சாகா வரம் பெற்று சர்வசக்தி என புகழும் லலிதாம்பிகை தாயே சடுதியில் வந்திடம்மா. மார்கண்ட மாமுனிவர் மகான் துர்வாச ரிஷி அகத்திய ரிஷி போன்றவர்கள் அன்னையுன்னை வழிபட்டே இன்றும் இருந்து கொண்டு இவ்வுலகிற் கருளுமறை என்னவென்று நான் உரைப்பேன் என் தாயே. உன்மகிமை வாராகி தேவியே வந்திப்பேன் உன்னடியை பாதம் நகம் விரலை பார்வையாயும் நீ காத்திடம்மா. அவ்வளவு அருமை அருமை. முழங்கால் இரண்டையுமே மலைமகளே காத்திடம்மா. தொடைகள் இரண்டையுமே துர்க்கை நீ காத்திடம்மா. பின்புறத்தை நாரசிம்மி பிரலாது காத்திடம்மா. வயிற்றை பைரவியே வலிய வந்து காத்திடம்மா. மார்பை சிவதூதி மாண்புடனே காத்திடம்மா. வலதிடது தோளை வைஷ்ணவியே காத்திடம்மா. மனோன்மணிதாயே என் மார்பையுமே ரட்சிப்பாய். மகா திரிபுர சுந்தரி மனதையும் காத்திடம்மா. என் ஹிருதயத்தில் புவனேசி நீ இருந்து ரட்சிப்பாய். கழுத்தை மாகேந்திர முகத்தையும் காத்தியாயினியையும் தலையை தாட்சாணியும் தலைக்குள் சிவசக்தி தாயும் கண்காது வாய் மூக்கை காமாட்சி காத்திடம்மா. இவ்வளவு அருமை அந்த புவனேசி கவசம். இந்த புவனேசி கவசம் புஸ்தகத்தை வாங்கி நீங்கள் தயவு செஞ்சு வீட்டில் வைங்க. எல்லாரும் அவ்வளவு அருமையாக இருக்குது. விலை வெறும் 6 ரூபா தான் நான் வாங்கும்போது. அவ்வளவு அருமை அருமை. நீங்கள் இந்த புவனேசி கவசத்தை வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். திருநாமம் திருவடியும் பற்றிடுவர், திருநாமம் ஜெபித்திடுவர், நாமத்தின் மகிமையினால் நமனையும் வென்றிடுவர். சகல சௌபாகியமும் சாயுஜ்ய முக்கியமே தந்திடுவாள் புவனேசி. தரித்திரத்தை ஓட்டிடுவாள். சாந்தியின் வடிவு கொண்ட சர்வேசி நமஸ்காரம். சிரத்தை வடிவான ஸ்ரீமாதா நமஸ்காரம். காந்தியின் வடிவான காமாட்சி நமஸ்காரம். அவ்வளவு அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கட்டாயம் வீட்டில் வாங்கி படி வைங்க. லக்ஷ்மியின் வடிவான லலிதாம்பா நமஸ்காரம். விருத்தியின் வடிவான விருத்தாம்பா நமஸ்காரம். ஸ்மிருதியின் வடிவான ஸ்கந்தமாதா நமஸ்காரம். தயையின் வடிவான தர்மாம்பா நமஸ்காரம். துஷ்டையின் வடிவான துக்ககந்திரி நமஸ்காரம். மாத்ரு வடிவான மகாதேவி நமஸ்காரம். மயக்கம் அகற்றிடுவா மாகேசி நமஸ்காரம். தேவியே புவனேசி தினமுன்னை நமஸ்கரிப்பேன். தீராத வியாதிகளை தீர்த்து நீ ரட்சிப்பாய். அகந்தையை ஒழித்திடுவாய் அம்மா புவனேசி. பிறவிப்பிணி தீர்ப்பாய் பிரம்மசக்தி தாயே கேள். என் துன்பத்தை துளைத்திடுவே தீப துர்க்கையாய் வந்திடம்மா. இவ்வளவு அருமையாக இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு இந்த புவனேஸ்வரி கவசத்தை வாங்கி எப்பொழுதும் நெஞ்சில் இருத்துக்கோங்க. அப்படியே ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே பொன்னால் பொறிக்க வேண்டிய ஒரு இது. யார் பாடியிருக்காங்க? அவ்வளவு அருமை அருமை அருமை. புவனேசி கவசம், காமாட்சியம்மன் விருத்தம், தேவி கருமாரியம்மன் ஸ்தோத்திரம். வெறும் 6 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். எழுதுனவர் யார்? அவ்வளவு அருமை அருமை அருமை.
காடு வெட்டி போட்டு கடிய நிலநிறுத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல் வணிகர் வீடு கற்க அன்றைக்கு வந்த எங்களம்மா லட்சுமியே என்றைக்கும் நீங்காதிரு. குபேர யந்திரம். ஏ அப்பா அம்மா. ஓம் பிசாஜத் பஜாய வித்மகே கட்க கட்சாய தீமகி தன்னோ மாரி பிரஜோதயாத். கற்பூர நாயகியே பாட்டு இது பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புத்தகத்தை வாங்கி வீட்டில் வைங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் பண்ணுங்கள். நாங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேணாம். ஓகே, அடுத்த வீடியோ.